Hi friends, this sponsored by Gen Review Online. நம்ம ஜென் ரிவ்யூ ஆன்லைன் ப்ராடக்டை வெப்சைட்டில் பாருங்கள். ப்ராடக்ட் ரிவ்யூ பிடிச்சிருந்தா ரிவ்யூ பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அத்திப்பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அத்திப்பழத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ நிறைய பேர் நம்ம அத்திப்பழத்தை வந்து பார்த்துருக்கே மாட்டோம். ஆனால் உலர்ந்த அத்திப்பழத்தை கடைகள்லாம் நம்ம நிறைய வாட்டி பார்க்கலாம். அந்த அதை சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த உலர்ந்த அத்திப்பழத்தில் அதிக நார்ச்சத்து இருக்குங்க. அதுவும் ஒரு மூணு பழம் எடுத்துக்கோங்களேன். அதை ஒரு நாளைக்கு சாப்பிட்டிங்கன்னா நமக்கு உடம்புக்கு தேவையான அஞ்சு கிலோ நார்ச்சத்து வந்து அந்த மூணு துண்டு உலர்ந்த அத்திப்பழத்தில் வந்து நமக்கு கிடைக்கிதுங்க. அடுத்து வந்து மலச்சிக்கல், செரிமான பிரச்சனை இதெல்லாம் இதெல்லாம் வராமல் வந்து அது தடுக்குதுங்க. இதெல்லாம் வந்து குடல் வந்து சரியாக நம்ம வந்து நமக்கு இயங்காது. இந்த குடல் சரியாக இயங்க இந்த அத்திப்பழம் நமக்கு உதவி செய்யுதுங்க. அடுத்து வந்து இந்த உலர்ந்த அத்திப்பழத்தில் கலோரிகள் வந்து நமக்கு குறைவாக இருக்கிறதுனால ஒரு துண்டு அத்திப்பழத்தில் நாற்பத்தி ஏழு கலோரிகள் இருக்குது. இதனால் குறைந்த கொழுப்பு தான் நம்ம உடம்புக்கு வந்து அத்திப்பழத்தை வந்து தருது. அதனால் வந்து உடல் எடையை குறைக்க வந்து ட்ரை பண்ணுறவங்க வந்து இந்த அத்திப்பழத்தை வந்து டெய்லி சாப்பிட வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து இந்த உலர்ந்த அத்திப்பழத்தில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, சோடியம் வந்து குறைவாக இருக்குது. இதனால் வந்து ப்ரெஷரில் ப்ரெஷர் உள்ள பேஷண்ட் எல்லாமே வந்து இந்த அத்திப்பழத்தை வந்து சாப்பிட்டு வந்தால் ரொம்ப நல்லதுங்க. அடுத்து வந்து இந்த உலர்ந்த அத்திப்பழத்தில் வைட்டமின் சியும் வைட்டமின் இயும் அதிகமாக இருக்குது. இது நமக்கு ரொம்ப நல்லது. அடுத்து வந்து நம்மளோட இந்த உலர்ந்த அத்திப்பழம் நம்மளோட இதயத்துக்கு ரைட் சைடு இதய கலோரிக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் இது இதய நோய் வராமல் தடுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்து இந்த உலர்ந்த அத்திப்பழத்தில் புற்றுநோய் செல்கள் வருவதை தடுக்க இது வந்து உதவி செய்யுங்க. அந்த இந்த உலர்ந்த அத்திப்பழத்தில் அந்த புற்றுநோய் செல்கள் வந்து வளருதே தடுக்குது. ஸோ வந்து நமக்கு புற்றுநோய் வராமல் தடுக்க இது வந்து உதவி செய்யுது. அடுத்து இந்த உலர்ந்த அத்திப்பழத்தில் மூணு சதவீத கால்சியம் நிறைஞ்சிருக்குங்க. ஒரு பழத்தில் வந்து மூணு சதவீத கால்சியம் இருக்குது. இது வந்து எலும்புகளோட அடர்த்தி அதிகரிக்க உதவுதுங்க. எலும்பு வலிமைக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து இந்த உலர்ந்த அத்திப்பழத்தில் இனிமையாக இருக்கிறதுனால சுகர் பேஷண்ட் யாருமே இதை வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் வந்து இதில் அதிக நார்ச்சத்து இருக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வாட்டி டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிட்டு அவங்க இந்த அத்திப்பழத்தை எடுத்துக்கலான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கங்க. அடுத்து வந்து இந்த உலர்ந்த அத்திப்பழத்தில் இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்குது. அதாவது ஒரு அத்திப்பழத்தில் ரெண்டு பர்சன்டேஜ் இரும்பு சத்து வந்து இருக்குது. அதனால் டெய்லி வந்து நம்ம ஒன் ஃப்ரூட் எடுத்துக்கிட்டாவே போதும், அது ஹியூம ஹீமோக்ளோபினை வந்து நமக்கு இன்க்ரீஸ் பண்ண இது உதவி செய்யுது. அதனால் வந்து ஹீமோக்ளோபின் அதிகமாக நம்ம உடம்புல உற்பத்தி செய்யுதுனால இது ரத்த சோகைங்கிற நோய் வந்து வராமல் தடுக்க நமக்கு உதவி செய்கிறது. அடுத்து வந்து அத்திப்பழங்கிறது வந்து ஒரு பால் உணர்ச்சியை வந்து அதிகப்படுத்துதுங்க, நமக்கு தூண்டுதுங்க. அதனால் வந்து இப்போ குழந்தை இல்லாதவங்க, அதாவது கன்சீவ் ஆக ட்ரை பண்ணுறவங்க டெய்லி ஒன் ஃப்ரூட் வந்து இந்த பழத்தை வந்து எடுத்துக்கிட்டு வரலாங்க. நன்றி.